பெரிக்கத்தான் நேஷனலின் தலைவர் மொஹிடின் யாசின் மீது நாளை குற்றச்சாட்டு. ஜஹீத் சொன்னது அப்பட்டமான பொய். என்னை யாருமே மகாதீர் தகப்பனார் பெயர் இஸ்கண்டார் குட்டி என அழைத்ததில்லை. நீதிமன்றத்தில் மகாதீர் சாட்சியம். எலி சிறுநீர் தாமான் ஈகோ ரிம்பா சுங்காய் துக்காலா வெள்ளிக்கிழமை வரை மூடப்பட்டுள்ளது. பேருந்துகளை பயன்படுத்திய ஜோஹர் போலீசின் யுக்தி, அதிர்ந்து போன அடாவடி கும்பல். உத்தரப்பிரதேசத்தில் குடை பிடித்தபடி ரயில் தண்டவாளத்தில் தூக்கம் போட்ட முதியவர், வைரலாகும் சம்பவம். முன்னாள் பேரரசரை சிறுமைப்படுத்தும் விதமாக கருத்துரைத்த முன்னாள் பிரதமர் தான் ஸ்ரீ மொஹிடின் யாசின் மீது நாளை குற்றம் சாட்டப்படும். இந்த வழக்கு விசாரணை நாளை குவா மூசாங் நீதிமன்றத்தில் நடைபெறும் என கிளந்தான் மாநில பெர்சத்து கட்சியின் தலைவர் டத்தோ கமாருடின் முகமது நூர் உறுதிப்படுத்தினார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலின் பிரச்சாரத்தின் போது 3R எனப்படும் இனம், மதம், அரசு குடும்பம் தொடர்பாக பெரிக்கத்தான் நேஷனல் தலைவருமான முஹிடின் யாசின் பேசியது குறித்த விசாரணை அறிக்கை சட்டத்துறை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. விசாரணைக்கு உதவுவதற்காக இதுவரை 66 சாட்சிகளின் வாக்குமூலங்களையும் காவல்துறை பதிவு செய்துள்ளதாக IGP Tan Sri Razarudin கூறியுள்ளார். முன்னதாக நெங்கிரி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் பேரரசர் பஹாங் ஆட்சியாளர் ஆல் சுல்தான் அப்துல்லாவை சிறுமைப்படுத்தி பேசியதாக தான் ஸ்ரீ முஹிடின் யாசினின் காணொலிகள் வைரலானது. மகாதீர் தகப்பனார் பெயர் இஸ்கண்டர் குட்டி என்பது தமது பெயரே அல்ல என முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கூறியுள்ளார். அந்த பெயரில் எந்த காலத்திலும் தமக்கு அடையாள அட்டையும் இருந்ததில்லை. தம்மை யாருமே மகாதீர் தகப்பனார் பெயர் இஸ்கண்டார் குட்டி என்றும் அழைத்ததில்லை என்றார் அவர். எனவே துணை பிரதமர் டத்தோ ஸ்ரீ ஹமத் ஜைட் அமிடி அவ்வாறு கூறியது அப்பட்டமான பொய் என கோலாலம்பூர் உயர் நீதிமன்றத்தில் மகாதீர் சொன்னார். 2017 ஜூலை 30ஆம் தேதி கிளானா ஜாயா அம்னோ தொகுதி மாநாட்டில் பேசிய போது அடையாள அட்டையின் நகல் என எதையோ காட்டி அந்த அம்னோ தலைவர் அக்கூற்றை வெளியிட்டார். தமக்கு மகாதீர் தகப்பனார் பெயர் இஸ்கண்டார் குட்டி என்ற ஒரு பெயர் இருப்பது ஜஹீத் சொல்லித்தான் தமக்கே தெரியும் என மகாதீர் கிண்டலாக கூறினார். அவ்விவகாரம் தொடர்பில் ஜஹீத் மீது மகாதீர் தொடுத்துள்ள அவதூறு வழக்கு விசாரணையில் இன்று சாட்சியளித்த போது மகாதீர் அவ்வாறு சொன்னார்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera Mall, Johor Bahru, ஜோஹரில் 23 ஆகஸ்டிலிருந்து 1 September வரை.
கோலாலம்பூரில் 103 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமான் மலாவாத்தி தமிழ் பள்ளி விரைவில் புதுப்பொலிவை பெறவுள்ளது. கோவிட்-19 பெருந்தொற்று, நிதி பற்றாக்குறை உள்ளிட்ட பல சவால்களுக்கு பிறகு அந்த பள்ளிக்கு கூடுதல் கட்டிடத்தை கட்டும் பணிகள் வெற்றிகரமாக தொடங்கியுள்ளன. பிரதமரின் சிறப்பு பணிகளுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன் அவர்களின் ஒத்துழைப்போடு பள்ளியின் மேலாளர் வாரியம் மேம்பாட்டு பணிகளை தொடங்கியிருக்கிறது. சண்முகம் மூக்கனின் முயற்சியில் கிடைக்கப்பெற்ற நிதி உதவியை கொண்டு கட்டிடத்தை எழுப்பும் பணிகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கல்வி அமைச்சால் உருமாற்ற பள்ளி 2025 என அங்கீகாரத்தை பெற்றுள்ள தமான் மலாவாத்தி தமிழ் பள்ளி கூடுதல் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதும் மேலும் சிறப்பாக செயல்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அரசாங்கம் ஒருபோதும் தமிழ் பள்ளிகளை கைவிடாது என்பதற்கு இதுவே ஒரு சான்று என சண்முகம் மூக்கன் சுட்டிக்காட்டினார். தமிழ் பள்ளிகள் மீது பிரதமர் காட்டி வரும் அக்கறையை இது புலப்படுத்துகிறது. எனவே அரசாங்கத்தை சரியான முறையில் அணுகினால் நன்மைகளை பெறலாம் என அவர் குறிப்பிட்டார். தன்னால் ஆன அனைத்தையும் உறுதியாக செய்வேன் என்றும் சண்முகம் உறுதியளித்தார்.
ஊழியர் சேமநிதி வாரியத்தின் புதிய தலைவராக நாட்டின் முன்னாள் தலைமைச் செயலாளர் முகமது ஜுக்கி அலி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று ஊழியர் சேமநிதி வாரியம் தெரிவித்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி முதல் ஊழியர் சேமநிதி வாரியத்தின் தலைவராக பணியாற்றி வந்த ஹமாத் பட்ரி ஜாஹிருக்கு பதிலாக ஜுக்கி அலி தற்போது அப்பதவிக்கு வரவிருக்கிறார்.
ஜொகூர் ஸ்குடாய் பந்தாய் லிடோவில் சாலையில் அடாவடி செய்யும் கும்பலை 2 பேருந்துகளின் உதவியுடன் போலீஸ் விவேகமாக முறியடித்துள்ளது. சாலை தடுப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது சாலையின் குறுக்கே 2 பேருந்துகளை நிறுத்தி வைத்து அந்த அடாவடி கும்பல் தப்பியோடாமல் போலீஸ் பார்த்துக் கொண்டது. போலீசாரிடமிருந்து அந்த அதிரடி நடவடிக்கையை அந்த கும்பல் நிச்சயம் எதிர்பார்த்திருக்காது. இதனால் தப்பியோட வழியில்லாமல் அவர்கள் போலீசிடம் சிக்கினர். அதில் மொத்தமாக 257 மோட்டார் சைக்கிள்களும் அவற்றில் வந்த 286 பேரும் பரிசோதிக்கப்பட்டனர். மேல் விசாரணைக்காக அவற்றில் 115 மோட்டார் சைக்கிள்களுக்கு சீல் வைக்கப்பட்டது. மோட்டார் சைக்கிளோட்டும் உரிமம் இல்லாதது, மோட்டார் சைக்கிளை மாற்றியமைத்தது உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களுக்காக 153 சம்மன்கள் வெளியிடப்பட்டன. சாலை போக்குவரத்து துறை தனியாக 54 சம்மன்களையும் சுற்றுச்சூழல் துறை 46 சம்மன்களையும் வெளியிட்டன. சாலையில் அடாவடி செய்யும் மற்றும் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபடும் கும்பல்கள் குறித்து புகார் செய்யுமாறு பொதுமக்களை போலீஸ் கேட்டுக் கொண்டுள்ளது. பிரபலமான பொழுதுபோக்கு மையமான தமான் இக்கோரிம்பா சுங்காய் தக்காலா இன்று முதல் தற்காலிகமாக மூடப்படுகிறது. இதனை சிலாங்கூர் வனத்துறை தனது முகநூல் பதிவின் மூலம் அந்த உத்தரவை அதன் இயக்குநர் அசார் அஹ்மத்க்கு பிறப்பித்ததாக பதிவேற்றம் செய்துள்ளது. சம்பந்தப்பட்ட பகுதியில் லெப்டோஸ்பிரோசிஸ் அல்லது எலி சிறுநீரினால் ஏற்படக்கூடிய நோய் தொற்று இருப்பது கண்டறியப்பட்ட பிறகு இன்று தொடங்கி எதிர்வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை அனைத்து பார்வையாளர்களுக்கும் அது தற்காலிகமாக மூடப்படுகிறது.
ஜலான் கெந்திங் ஐலண்ட் சாலையில் நேற்று நிகழ்ந்த விபத்தில் 68 வயதான இ-ஹெயிலிங் ஓட்டுநர் உயிரிழந்தார். 15.8வது கிலோமீட்டரில் கான்கிரீட் தடுப்புச் சுவரில் கார் மோதியதில் ஹான் ஹாக்சி தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே அவர் மரணமடைந்தார். காரின் பின்னால் அமர்ந்திருந்த பயணியான 70 வயது மூதாட்டி காயங்கள் எதுவுமின்றி உயிர் தப்பினார். மாலை 5:30 மணிக்கு நிகழ்ந்த அந்த சம்பவத்தின் போது அந்த புரோடுவா மைவி கார் கெந்திங் மலையிலிருந்து கிள்ளானை நோக்கி இறங்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது கார் கட்டுப்பாட்டை இழந்து கான்கிரீட் சுவரில் மோதியது போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது. இந்தியாவில் அஜாக்கிரதையாக தண்டவாளங்களை கடந்து சென்று விபத்துகளில் சிக்கி தங்கள் இன்னுயிரை இழக்கும் சம்பவங்கள் எங்கேயாவது ஒரு மூலையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது தொடர்பாக சில நேரங்களில் நெஞ்சை பதற வைக்கும் அளவுக்கு பரபரப்பான காணொலிகளும் வெளியாகும். இந்த நிலையில் ரயில்வே தண்டவாளத்தில் அசந்து தூங்கும் முதியவர் ஒருவரை ரயில் ஓட்டுநர், அதாவது லோகோ பைலட், ரயிலிலிருந்து இறங்கி வந்து எழுப்பிவிட்டு செல்லும் காட்சிகள் தற்போது வேகமாக பரவி வருகிறது. இச்சம்பவம் இந்தியா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்துள்ளது. அந்த காணொலியில் முதியவர் ஒருவர் குடை பிடித்துக் கொண்டே தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு ரயில் சரியாக அவருக்கு அருகில் வந்து நிற்பதை பார்க்க முடிகிறது. பின் ரயில் ஓட்டுநர் லோகோ பைலட் ரயிலிலிருந்து இறங்கி வந்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த அவரை எழுப்பி அவ்விடத்திலிருந்து அகற்றினார். ஆயிரக்கணக்கானவர்கள் பார்த்திருக்கும் இந்த வைரல் வீடியோ சமூக வலைதளவாசிகளிடமிருந்து பலவிதமான எதிர்வினைகளை குவித்து வருகிறது.